வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா இலங்கையில mullaithivu மாவட்டம், mullaithivu மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்பில் ரெண்டாம் வட்டாரம் திம்பிளி என்ற இடத்துல தான் நிற்கிறோம். ரெண்டாம் வட்டாரம் திம்பிளி, திம்பிளி என்ற இடத்தையும் கனவேருக்கு தெரியும். நிறைய பேருக்கு அறிமுகமான ஒரு இடம் தான் இந்த திம்பிளி என்ற இடம். அந்த இடத்துல தான் நாங்கள் ஒரு உதவி வழங்குறதுக்காக ஒரு காணொலி ஒன்றுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வர்ற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு எங்களுடைய வெள்ளையும் தட்டி நீங்கள் எங்களுடைய காணொலியை நீங்கள் நல்லா பகிர வேணும். பகிர்ற பொழுதுதான் நிறைய எங்களுடைய உறவுகளுக்கு வந்து அந்த உதவிகள் கிட்டி சேரும். இன்றைக்கு ஒரு மாற்றுத்திறனாளி முன்னாள் போராளியுடைய ஒரு குடும்பத்தில் வந்து நாங்கள் ஒரு காணொலி என்ற பதிவு செய்து உறவுகளுக்கு கொண்டு வர போகிறோம். அது எங்களை அழைச்சிருந்த அதுக்கு என்ன தேவை இருக்குது, என்னென்ன விடயங்கள் இருக்குதுன்றதை நாங்கள் உள்ளே போய் கதைக்கலாம். அதுக்கு முதல் மீண்டும் உங்களுடைய சேனலை நீங்கள் நல்லா பகிர வேணும், நல்லா லைக் பண்ண வேணும். அப்போதான் எங்களுடைய உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கு நாங்கள் புதுக்குடியிருப்பு மண்ணில் கூடுதலான காணொலிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வரோம். அந்த வகையில தான் திம்பிளி ரெண்டாம் வட்டாரம், திம்பிளி ரெண்டாம் வட்டாரம் புதுக்குடியிருப்பில் வந்து நாங்கள் வந்திருக்கோம். ஒரு பின்தங்கிய கிராமம். இதுக்குள்ளேயும் இவர்கள் கஷ்டமான நிலையில இருக்கணும் என்று எங்களை அழைச்சிருந்தோம். அதுக்கு முதல் அவருக்கு என்ன பாதிப்பு இருக்கு, அந்த பாதிப்பால அவருக்கான வாழ்வாதாரங்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குது, அவருக்கு என்ன என்ன தேவைகள் இருக்குதுன்றதை நாங்கள் உறவுகளை காட்டுவோம். பாருங்க உறவுகளை, அவருடைய இல்லத்துக்கு செல்லுவோம். அவருடைய இல்லத்திலே வந்து உடைஞ்ச கதவு ஒன்று தான் இருக்கு. ஒரே காணி எல்லாம் பத்தையா இருக்கு. வணக்கம். வணக்கம் உறவுகளே. நாங்கள் சொன்னபடி வந்து திம்பிளி இரண்டாம் வட்டாரம் புதுக்குடியிருப்பு என்ற இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளி முன்னாள் போராளி அவருடைய இல்லத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். அவரோட குடும்ப நிலைமை மிக வறுமை கோட்டு கீழே ஒரு கஷ்டமான நிலையை எதிர்நோக்கி கொண்டிருக்கு. இந்த தகவலை வந்து கஸ்தூரி என்ற பிள்ளை விளையர்மணத்தில் இருக்கிற அவர் தகவலை தந்திருந்தா அதற்கமைவாக நாங்கள் அவருடைய இல்லத்துக்கு வந்திருக்கோம். அவருடைய கடையில் எங்களுடைய காணொலியை பார்த்து கொண்டிருக்க உலகெங்கும் வாழுகிற அத்தனை உறவுகளுக்கும் ஒரு வணக்கம் சொல்லுவோம். வணக்கம். இப்படியான நிலையில நாங்கள் இன்றைக்கு மதிய நேரம் வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் ஒரு தகவலை கேட்போம். நீங்க சாப்பிட்டீங்களா? சமையல் முடிஞ்சிடும்? சமையல் நடந்து கொண்டிருக்கும். இது இருக்கு. மற்றது வந்து நாங்கள் சில கேள்விகளை கேட்கிறோம். என்னென்றால் இன்னமும் ஒரு காணொலிக்கு போக வேண்டியிருக்குது. இப்போ இதுவரை காலமும் நீங்கள் இந்த யுத்தம் நடைபெற்று முடிஞ்சதுக்கு பிறகு இங்க வந்த உடனே மீள்குடியமர்வு இங்கே இருந்தீங்களோ இங்க இருந்தீங்க?
மூலோடியது வந்த பிறகு இருந்தா.
இங்கே இருந்தீங்க. ரைட். ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து நீங்க மீள்குடியமர்ந்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து போராளியா இருந்தவர் அல்லது கையேலாத அப்படி ஏதாவது வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் ஏதாவது ஒரு பெரிய அளவான ஒரு வாழ்வாதார உதவிகள் ஏதாவது தந்திருக்கிறோமா?
இல்லை, இங்க வந்ததுக்கு எங்களுக்கு என்ன
வாழ்வாதாரம் தெரியல. சரி, அப்படி இருக்கட்டும். இப்ப நீங்கள் வந்து இப்ப நீங்கள் யார், இங்க உங்களோட சரியான முகவரி, உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள், உங்களுக்கு மனைவி பிள்ளைகள், உங்களோட பிள்ளைகளுக்கான என்ன குறைபாடு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஏன் எங்களை கூப்பிடுறோம், உங்களோட கஷ்ட நிலைமை சம்பந்தமா பதிவு செய்யுங்க.
என் பேர் ரூவன்.
சரியான பேரை சொல்லுங்க. ரூவன், எந்த ரூவன், எத்தனை அம்மட்ட?
ரூவன்.
ரைட்.
நான் முதல் வந்த முள்ளிவாய்க்கால் இடம்பெயர்ந்து சேர்ந்து முகாமிலிருந்து இடம்பெயர்ந்து வந்து திம்பிலிக்க வந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
இவ்வளோ இங்கே வந்திருந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் ஒன்றுமே கிடைக்கல.
ம்.
மற்ற இப்படியே வேலை கை விரல் இல்லை, இயக்கத்தில் இருந்து விரல் இல்லை.
ம். ம்.
மற்ற மூத்த பொம்பளை பிள்ளைக்கு டிலாக்ஸ்.
இயக்கத்துல எந்த படையணியில இருந்தது?
கடற்புலியில
படை உடன்படி சொல்லி கொண்டு வாங்க. ம்.
கடற்புலியில இருந்த நான்.
ம்.
கடற்புலியில இருந்து காயப்பட்ட நான்.
ம்.
காயப்பட்டு வந்து தடுப்புக்கெல்லாம் போய் வந்து
ம். எந்த புனர்வாழ்வில் இருந்தது?
வெள்ளக்குளத்தில் இருந்த நான்.
ம்.
வெள்ளக்குளத்தில் இருந்து அப்படியே வந்து இப்படியே இங்கே திம்பிலிக்கு வந்தேன் நான்.
ம். ம்.
திம்பிலியில் வந்து அப்படியே இருக்கிறோம்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எங்களுக்கு 3 பிள்ளைகள்.
ம்.
3 பிள்ளைகள மூத்தவா கொட்சல்ல படிக்கிறா, அவாக்கு வலிப்பு வாரது.
ம்.
மற்ற ரெண்டாவது பொடி பிள்ளை, அவர் 7ஆம் ஆண்டு படிக்கிறார்.
ம். ம்.
அவர் இங்கிருந்து கைவேலி பள்ளிக்கூடத்துக்கு நடந்தான் போறது.
ம்.
மற்ற கடைசி பட்ட கோவியா, அவாக்கும் ஒரு கண் பிரச்சனை.
ம். என்ன பிரச்சனை கண்ணில்?
கண் பார்வை தெரியாது.
ஒரு கண் பார்வை
இல்லை, இப்போ இந்த பிறந்ததுக்கு பிறகு இல்லை அடிக்கதான் படி அடிக்கதான் பட்டு?
இல்லை, கிடைக்கல.
இல்லை இல்லை, இடையில தான் வந்து
இடையில இடையில வேற ஒரு கண்ணாடி ஏதாவது செக் பண்ணி போட்டுருக்குறேன்.
கிளினிக் யாழ்ப்பாணம் கொண்டு போனாங்க.
கிளினிக் கொண்டு போனாங்க.
ஒரு கண் கண்ணாடி
கண்ணாடி போட சொல்லி இல்லை.
ஒன்றும்
தாரண்ட வேலை தரையில ஹாஸ்பிட்டல் அது தாரண்ட வேலை.
சரி. ம். அப்படி இருக்கு. உங்களுக்கு எத்தனை சகோதரங்க?
எங்களை 9 சகோதரம்.
ம்.
அதில் 5 6 பேர் இயக்கத்தில் இருந்தது.
ம்.
அது 3 பேர் காயப்பட்டது.
இயக்கத்தில் இருந்து. ம்.
3 பேர் இருந்து காயப்பட்டது.
நீங்கள் எத்தனை ஆகுது?
நான் வந்து 5வது.
அதுக்கு மூத்தாக்கள் ஓடர் முடி சொல்லிக்கொண்டு வாங்க.
மூத்த
அண்ணே தங்கச்சி எத்தனை எத்தனை ஆம்பளை?
மூத்த அண்ணா ஒரு ஆள் இயக்கத்தில் இருந்தது.
ம்.
மூத்தது.
ம்.
ரெண்டாவது சின்னண்ணா, அவர் வந்து அந்த காலத்துல இருந்து கடற்புறால இருந்தார்.
ம். ம்.
இருந்து அப்படியே விலத்திட்டார்.
ம்.
மற்ற மூத்த அண்ணா இந்த படையில இருந்து செய்யலை.
ம்.
இருந்து அவரும் காயப்பட்டது. மற்ற மூன்றாவது அக்கா அவாக்கு முதுகுல காயம்.
ம். ம். ம்.
மற்ற அடுத்த நாலாவது அக்கா அவாக்கு இதுல வெடிபட்டு இந்த விரல் போய் கிடக்கு, மடைஞ்சு போய் கிடக்கு.
ம். ஒரு விரல் மடிஞ்சு போச்சு. ம்.
மற்ற தம்பி ஒரு ஆள் கிட்டல பிடித்தது.
அடுத்து எனவே எல்லாம் அங்கே அங்கே இருக்கணும்.
எல்லாம்
உங்க இந்த mullaithivu 10ஆம் வட்டாரம் வாங்க புதுக்குடி.
10ஆம் வட்டாரத்துல. 10ஆம் வட்டத்துல மற்ற வட்டுவாழ ஒரு அக்கா இருக்கு.
ம். ம்.
மற்ற முள்ளு அக்கா ரெண்டாம் அண்ணா இருக்கு.
ரெண்டு நாள். இப்படி ஒரு நிலையில வந்து நீங்கள் நீங்க கடப்புலியில இருந்தது. அப்ப சண்டையில காயப்பட்டது.
ஒரு சண்டை, நார்வேல் சண்டை.
3 விரல் இல்லையே? அந்த விரல் இருக்கா காட்டுங்க கேமராக்கு. இந்த விரல்கள் வந்தெல்லாம் இந்த வெடிகள் பட்டு பறந்துட்டது. இங்கால
இதுல
இதுல வந்து இந்த விரல்கள் எல்லாம் வந்து எல்லாம் விரல்கள் கட் பண்ணப்பட்டுட்டது. ஒரு விரலை காணல என்ன இதுல ஒரு இந்த பெருவிரல் ஒன்று இல்லை.
இதுல மற்ற இதுல
மற்றது வந்து இதுல கையிலேயும் வந்து ஒரு பெரிய காயம் இருக்கு.
மற்ற
இப்படி ஒரு நிலையில எப்படிப்பட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறீங்க?
என்னன்னா கூலி வேலை செய்ய வேண்டிய எல்லாம் கையால் எல்லாம் செய்யலாம்.
கூலி இல்லை கையா வேலை கையால் எழக்கூடியதை செய்கிறது. அப்போ சில நேரங்களில் வந்து வேலைக்கு அவைய அடுப்பினமோ இல்லை நீங்கள் தேடி திரிஞ்சு வேலையில போகிறதோ?
நாங்கள் சில நேரம் கூப்பிடுவோம், இல்லாட்டிக்கு வேலை தேடி போகிறோம்.
ம் தேடி பிடிக்கும். குடிக்கிற வழக்கங்கள் ஏதாவது இருக்கா?
முதல்ல இருந்து இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் வேண்டாம் இல்லை எவ்வளோ காலம் ஆயிடுச்சு?
இப்போ ஒரு 4-5 வருஷமா
இனிமேல் குடிக்கவும் கூடாது. என்ன
வருத்தம் வந்த குடிய வலிப்பு வாரு.
என்ன வருத்தம் உங்களை?
பீஸ் இருக்கு மண்டையில, ஆஸ்பத்திரியில பீஸ்
ஆ பெரிய காயம் இருக்கா? வலிப்பு வாரது.
இல்லை போலீஸ் இல்லை.
வலிப்பு கையில
உடம்பு முழுக்க காயம்.
நேற்று தான் வந்த ஆஸ்பத்திரியால்
இங்கே
எந்த வார்டுல இருந்தது?
மாஞ்சோலை
மாஞ்சோலையில வச்சு
மாஞ்சோலையில. சரி, இப்படி ஒரு நிலைமையில சரி, அது அது உங்களோட குடும்ப வரலாறுகள் இப்படி எல்லாரும் போராட்டங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ உங்களுக்கும் இந்த கையில 3 விரல்ல மற்ற விரலும் வந்து இஞ்சால அடுத்த விரலும் வெட்டப்பட்டிருக்கு, உடம்புள்ள காயம் இருக்கட்டும். மற்றது இவ அக்கா வேலைகளுக்கு ஏதாவது போறவா?
கூலி வேலையில் கச்சம்
கூலி வேலைகளுக்கு போகணும்.
என்ன வேலையை போடுறீங்க? மெக்கருக்கா கொடுங்க கொடுங்க, வடிவா சொல்லுங்க பாப்போம். என்ன வேலையை போடுறீங்க, எப்படி கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தேவையா இருக்குது, உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்? அங்கே பாருங்க கேமரா.
கச்சான் போட போனேன்.
ம்
அது எனக்கு 9 சவரம்.
ரெண்டு பேரும் பெரிய பரம்பரை தான் சகோதரங்கள். ம் ம்
மூன்று அண்ணாக்கள் மாவீரர், 3 பேர் மாவீரர். மற்றது அக்கா ஒரு ஆள் முழியோட இருக்கு. அவ சுத்தம் வருத்தம் வந்து சுத்தம்.
இங்க 3 மாவீரட்ட தங்கச்சி. அப்ப எவ்வளவு எவ்வளவு காலத்துக்குள்ள வீரச்சாவளம்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு?
சரி,
தெரியா? ம் அப்ப அவைகளை எந்த துயிலும் இல்லங்கள்ல விதைச்சேன்னு தெரியும்.
முள்ளியோட தெரியல.
3 பேரும் மூணு எவ்வளவு துயிலும் இல்லத்திலே?
ஒரு 3 பேர், ஒரு ஆள் குடிவாட்ட அவர் காணாம போயிட்டார். அவர் எந்த இடம்ல 2 பேரும் உங்க முடியோட தூரம் போயிட்டார்.
2 மாவீரர், ஒரு ஆள் காணாம போன பட்டியல்.
ஓ, இயக்கத்துல தான் அவர் இல்லை இருந்தது.
அது சரியோ இல்லையா? ம் சரி, சொல்லிக்கொண்டு வாங்க. அப்ப உங்களுக்கு
மற்ற ஒரு அக்கா ஒரு ஆள் முடியோட எல்லாம் வருத்தம் வந்து சேர்த்தவா.
ம்
மற்ற அவங்க இங்கே ஒரு ஆள் இருக்கிறா, அவ கல்யாணம் கட்டி அவருக்கும் புருஷன் இல்லை.
ம் ஆ ஆ
மற்ற அங்க அவரும் மாவீரர் துணைப்படையில இருக்கு.
அவரும்
ஆ அவ எங்க இருக்கணும்?
இந்த இதுக்கு அடுத்த ஒரு உமாண்ட தான் வயலில் இருக்கிற தான்.
உண்டாத ஊர். ஆ ம்
மற்ற அங்கே ஒரு அக்கா இருக்கா, அவக்கும் மனுஷங்காரன் செத்துட்டு வருத்தம், அவன் ஒரு வருத்தக்காரி.
ம் ம்
மற்ற கடைசி தங்கச்சி ஒரு ஆள் அவங்க வேலை செய்யறான்.
ம் ம் சொல்லிக்கொண்டு வாங்க.
ஒரு ஆம்பளை பிள்ளை, அவங்க கொஞ்சம் வருத்தம் தான்.
உங்களோட கஷ்டங்களை சொல்லிக்கொண்டு வாங்க. என்னென்ன மாதிரி இருக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தேவையா இருக்குது, அப்போ நீங்கள் கூலி வேலையை போறீங்க, இவரோட இப்படியா இருக்கீர்கள், உங்களுக்கு நாளாந்த சாப்பாட்டு பிரச்சனைகள், பிள்ளைகளின் கல்வி செயல்பாடுகள் கஷ்டம்னு இருக்கு. அதை நீங்கள் உடன்படி விளக்கமா சொல்லுங்க. எங்களோட உறவுகளுக்கு சொன்னா தான் நமக்கு விளங்கும். படிப்பிக்கிற பிரச்சனைகள் இருக்கு.
வேலை படிப்பிக்கிறது கஷ்டம்.
ம்
பிள்ளைய 2 பேரும் நடந்துதான் பள்ளிக்கூடம் போறது.
ஆமான தூரம் என்ன இதுல இருந்தாங்க?
கைவேலி ஒரு ஆள் இங்க கண்ணங்குடி போறாள், நடந்தான் போறோம்.
ம்
சரியான கஷ்டம் உங்க வீட்டுல.
ம்
அவருக்கும் இருந்து இருந்துட்டு வலிப்பு வர்றது.
ம்
அவரும் மேலாட்டி சில நேரம் வீட்டை நிற்கிறது, சாப்பாட்டுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டம்.
ம் வேலை இல்லாட்டிக்கும் சாப்பாடு பிரச்சனை இருக்கு. அப்ப நீங்களும் வேலையை போவாட்டிக்கு கிடைச்சல்.
ஓ வேலை நான் கொஞ்ச நாள் வேலை போறேன்னு இப்போ 2-3 வாரம் வேலை இல்லை.
ஆ
கச்சான் போட போனாங்க கூலி வேலைகளுக்கு
எவ்வளோ தெரியும் உங்களுக்கு?
2000 ரூபாய் சாப்பாடும் தருது. அது சாப்பாடு
2000 சாப்பாடும் தெரியும்னா நான் நெடுகலும் வேலை வருமே.
நடுக வேற அது இருந்து சீசனுக்கு தான்.
அது கச்சான அந்த சீசனுக்கு. அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அப்ப இப்படியான நிலைமையில நீங்கள் எப்படிப்பட்ட பொருளாதார நெருக்கடியை சந்திக்கிறீங்க? இப்ப உங்களுக்கு என்ன, எங்களை இப்ப நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாதாரம் தேவை? இந்த புள்ளிகளின் நிலைமை, மற்ற நீங்க 3 மாவீரரும் 2 மாவீரரும் ஒரு ஆள் காணாம போன ஆட்கள் ஒரு பட்டியலில் நீங்க இருக்கிறீங்க. இவற்றை வீட்டிலேயும் 6 பேர் விடுதலை போராட்டத்தில் இருந்து இது ஒரு அதிசரிய ஒரு விடுதலை தாய மண்ணுக்காக நீங்க தான் இருக்கீங்க. உங்களுக்கு அவசியமா வந்து எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாதாரம் தேவை? இந்த உங்களோட கஷ்டத்தை எப்படி போக்குறதுன்றது உங்களுக்கு என்ன தந்தால் எப்படிப்பட்ட இதுல இருந்து நீங்க மீள முடியும்? அவருக்கு கைவிரல்கள் இல்லை, உங்களுக்கும் சகோதரங்கள் இல்லை, அதே மாதிரி அவருக்கும் சகோதரங்கள் எல்லாம் காயப்பட்டு எல்லாம் திக்கு திக்கா இருக்கணும். மற்ற இந்த வேலி விரால் எல்லாம் இப்படி கிடையாது, காணி எல்லாம் சரியான பத்தையா இருக்குது. என்ன பிரச்சனை? வேலை செய்யல. நீங்க வெளியில வேலைக்கு போவீங்க, இங்க வீட்டையும் வேலை செய்யலாம். இங்க வேலை செய்தா சாப்பாட்டு வராது இல்லை அடிக்க என்ன?
ஓ வீட்டில் வேலை செஞ்சா சாப்பாடு பிரச்சனை.
ஆ ம் 10 10 அடியா துப்புரவாக்கு செய்தாலும் ம்
செய்த நாங்கள் காடு செஞ்சாங்க.
பெரிய மரங்கள்
எவ்வளவு காணி கூட காணி?
அதே
அரை ஏக்கர் காணி. இப்ப இந்த காணிகளை என்ன வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
தென்னம்பிள்ளைகளை
கச்சான கிணறு பிரச்சனை,
கச்சானுகள் போடல.
கொஞ்சம் தென்னங்கன்னும் வச்சிருக்கிறீங்களா என்ன?
கிணத்து பிரச்சனை வச்சுக்கிறோம். தண்ணி பிரச்சனை.
தண்ணி என்ன பிரச்சனை?
குழாய் அடிச்சிருக்கிறோம். அதுக்கு இது மோட்டர் ஒன்றும் போட்டுல. நான் அங்கதான் குளிக்க போறோம். அந்த பொது அதுல ஒரு கிணறு கிடக்கு, ஒன்றும் இல்லை.
ஆ கேன் பம்பும் இல்லை. ம்
அதுதான் போத்து இல்லை. அதால தான்
can pump போட்டுறண்டா விழ முடியும் தெரியாது. Can pump இப்போ கொஞ்சம் விலை குறைவு தானே, மோட்டர் இருக்கட்டுக்கும். இப்போ இப்படி ஒரு நிலைமையில உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்வாதாரத்தை கொண்டு போறதுக்கு இந்த உங்களை காணொலியில பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு கையே இல்லாது, உடம்பு முழுக்க காயம், வெளி தோட்டத்துல இப்போ உங்களை ஒரு பெரிய ஒரு இளந்தாரியா காட்டுது. இப்போ நான் இதுல காட்டிட்டேன், அந்த கைவிரல் இப்படி பொத்தி பிடிக்கிறதெல்லாம் பிரச்சனை இருக்குதானே. அதோட கூட வலிப்பும் வாரது, அதோட அவாக்கும் உதவி இல்லை, சகோதரங்கள் எல்லாம் உறந்தபடியா அவைகளுடைய நிலைமை தெரியுது. என்ன வறுமைன்றது வந்து வடிவா தெளிவா தெரியுது பாருங்க. அவாக்கு அது காதுல கூட ஒரு பெரிய அளவான ஒரு தோடு கூட இல்லை. ரெண்டா அந்த வறுமையை சுமக்கிறார், அவரும் காயப்பட்டபடியா அந்த நேரடியா ஒவ்வொரு நாளும் வேலை செய்யல. வலிப்புகள் இருந்துட்டு வேலை செய்யற இடங்கள்ல வருமோ, இல்லாட்டி வீட்டை இருந்துட்டு அது அப்படி
வேலை செய்யற இடத்துல
சில நேரம் ஒருக்கா வந்துட்டு வேலை செய்யற இடத்துல
வெயில் வழியை
சைக்கிள் ஆ உடனே ஆ ஆ ஆ அப்படியா இது.
வெயில் வழியில திரிஞ்சா அவருக்கு பீஸ் வந்து கையெல்லாம் அப்படி ஓடி ஓடி
அப்ப நீங்கள் என்ன எப்படிப்பட்ட இதுகளை கேட்குறீங்க? இப்போ நீங்க கூட காணொளி பார்த்து கொண்டிருக்கிறோம், நான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவை? இந்த காணிகளை என்ன செய்ய போறீர்கள்? எப்படிப்பட்ட பண உதவி இருந்தால் என்ன செய்யலாம்? இல்லை கிணறு என்ன பிரச்சனை? உங்களுக்கு டாய்லெட் இருக்கா?
தற்காலிக
தற்காலிக தொழிலுக்கு தான் இதுக்கு கிடந்தது. இந்த வீடு இதோட கட்டி தெரியல வீடு மட்டும்
ஆ பிறகு
தற்காலிக
அதான் பாவி.
தற்காலிகமாண்டா என்ன சும்மா ஒரு ரம்மா வச்சு அப்படி
போக்குவரத்து
டொய்லெட்டும் பிரச்சனை இருக்கு. இப்படியான இதுல வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்க? இப்போ நீங்கள் வீடியோக்க வந்துட்டீங்க, எல்லாரும் அக்கம் பக்கம் உற்றார் உறவினர் எல்லாரும் பார்க்க போயிடும்.
கதவு ஒன்றும் இல்லை.
அது இருக்கட்டும், கதவு புறா பூட்டுவோம். உங்களுக்கு நீங்க சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு போறதுக்கு சரியான முடிவை சொல்லுங்க, சரியான இதெல்லாம் சொல்லணும். கதவுகள் எல்லாம் நீங்க உழைச்சி அதுல வர லாபத்துல வச்சு ஒன்று ஒன்றா கூட்டி கொண்டு போகலாம். உங்களுக்கு என்ன இருந்தால் நீங்கள் உங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போகலாம். கச்சான் போடலாம்னு சொல்றீங்க. அந்த காணி சரியான பத்தியா இருக்கு, அதுக்கு கட்ட கிடக்குன்னு இருக்கு, அதை இடிச்சு தள்ள கொள்ள மற்றது கிணறுகள் கேன் பம்புகள். அப்ப உங்களுக்கு அந்த விஷயங்களை சொல்லுங்க. மற்ற பிள்ளைகள் எத்தனையாம் ஆண்டு எத்தனையாம் ஆண்டு படிக்கிறவன்னு சொல்லுங்க.
மூத்தவ அவன் ஓயல் 11ஆம் ஆண்டு, மற்ற பொடியன் வந்து 7ஆம் ஆண்டு படிக்கிறார்.
ம் ம் ம்
அவ கடைசி அஞ்சாம் ஆண்டு
ம்
போன முறை தான்
ஆ
விக்னேஸ்வரன்.
ம்
மற்றது எங்களுக்கு இந்த காணியை துப்புரவாக்கி தந்து வீட்டு நிலைமை சரியான கஷ்டம் எங்களுக்கு.
ம்
கிணறு கொண்டாந்து அதுக்கு மோட்டர் ஒன்றும் பூட்டையில் தண்ணி பிரச்சனை.
காணி துப்புரவு செய்தால் என்ன செய்ய போறீங்க?
ஓ, நாங்கள் கச்சானு தென்னம்பிள்ளை ஓ கட்டணம்.
கட்டாயம் போடுவீங்களே காணி.
இந்த கிணத்து தண்ணி இருந்தா நான் எல்லாம் செய்திடுவேன்.
அதெல்லாம் இங்கே சொல்ல வேணும்ப்பா.
29 அடியில தண்ணி எடுத்து தண்ணி வந்து காணும் மேலாலே காணாது.
காணாது மேல
ம் அப்ப அதுக்கு
பெருசா
பெருசா கொஞ்சம் அடிச்சு அதை கொஞ்சம் வீடு தான் தண்ணிகள் இருந்தாங்க.
ரெண்டா என்னண்டு
இந்த இது கயிறால்
வாங்க பார்ப்போம். ம் கிணத்துல என்னென்று போத்துல தண்ணி அள்ளுறீங்களே? இந்த பத்திகளுக்கு பாம்பு இருந்தாலும் தெரியும்.
இந்த
இது கிணறு. இங்க பாருங்க, இங்க பாருங்க உறவுகளை.
இது 29 அடி தானே.
இந்த 1.5 லிட்டர் போத்தில், இது பிளாஸ்டிக் போத்தில், சோடா வாங்கி குடிக்கிற போத்தில். இந்த போத்தில் தான் இந்த குடும்பம் வந்து இதுக்குள்ள பாருங்க, இந்த இதுங்க கிணத்துக்குள்ள இந்த போத்துல விட்டுத்தான் கேன் பம்பும் இல்லை, மோட்டரும் இல்லை. கஷ்டத்தின் நிமித்தம் இதற்கு அள்ளுங்க பார்ப்போம். இதுக்குள்ள வந்து இந்த போத்துல விட்டுத்தான் இந்த தண்ணி அள்ளி பாவிக்கிறவன்டா. இந்த கிணறு இங்க வந்து ஆழம் கூட, இவ 29 அடி ஆழம் தான் கிணறு அடிச்சிருக்கிறேன். ஒரு அளவான தண்ணி தான் நிக்கு. இந்த கிணத்தை வந்து ஆழமா வந்து அடிச்சு கொடுப்போம். கிணத்துக்கு வந்து கொஞ்சம் அடிக்க வேணும். இங்க பாருங்க, இந்த போத்துல தான் இப்படித்தான் அவன் வாழ்க்கை போகுது. இந்த பிளாஸ்டிக் போத்துல விட்டு தான் தண்ணி அள்ளி மேலே இருந்து எடுத்து தண்ணினா. இது என்னண்டு நீங்க தண்ணி விடுற நீங்க இது ஊத்துங்க பாப்போம்.
இந்த இந்த
இப்படி தலைகளை இது குடிக்கிறதானே தானே குடிக்கல, மேல சவர்.
ஓ இல்ல, இது குடிக்கல. இது அங்க ஓ சாதம் பக்கத்துல.
கால்வம் அடிச்சா
இதுல வந்து இந்த கிணத்துக்கு வந்து கேன்பம் இல்லை. இதுல இன்னும் முறை கொஞ்சம் என்ன கம்பிகள் எல்லாம் மட்டும் கரல் போது ஆக்களுக்கு மஞ்சள் குடிக்க வேணும். இதுக்கு வந்து கேன்பம் கூட்டுறவனும் அதுக்கு முதல் இந்த கிணத்தை கொஞ்சம் ஆழப்படுத்தி போட்டு பூட்டி கொடுத்தா இதுக்குள்ள வந்து கச்சானுகள் விதைக்க, மற்றது தென்னங்கன்றுகள் வச்சிருக்கிறார்.
இங்கே அடிக்க 3 அடி அடிக்கணும்.
தண்ணி பிரச்சனை. ஓ 100 அடி அடிக்கணும்.
3 அடி அடிச்சா தான்
இப்போ 29 அடி அடிச்சிருக்கு.
ஓ அப்பதான் தண்ணி நிக்கும். ஓ
குடி தண்ணி
இன்னும் 70 அடி ஆழம் அடிச்சு விட்டா சரி, அடிச்சு கேன்பம் போடணும், இல்லாட்டி மோட்டர் போடணும்.
ஓ ஓ
என்ன உறவுகளை வந்து இந்த வேண்ட இந்த கிணத்துக்குரிய இதுகளை வந்து நீங்கள் மோட்டார் வாங்கவும் இந்த கிணறு அடிக்கிறதுக்கு உதவி செய்யணும். வேண்டாம். அதில் 3 பிள்ளைகள் பொம்பளை, 3 பொம்பளை பிள்ளைகளை,
ஓ இல்ல, ஒரு பொடியனும் ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ஒரு விடியனும் 2 பொம்பளை பிள்ளைகள். பாருங்க, இந்த காணிகளை இருக்கா, நாங்கள் காணியை இருக்கா காட்டுறோம். சரியான பத்தியலா இருக்குது. அதாவது வந்து இதை வந்து அவர் சுத்தம் செய்யறதுக்கு வந்து பேக்கோ ஏசிபியை பிடிச்சி இடிக்கணும். இந்த புட்டி எல்லாத்தையும் இடிச்சு காணியை டெவல் பண்ணணும். வாங்க இருக்கா
ஓ
இந்த காணிக்குள்ள வந்து இந்த இந்த புட்டிகள் எல்லாத்தையும் வந்து இடிச்சு டெவல் பண்ணி லெவல் பிளேட் அடிச்சு விட்டா தென்னங்கன்றுகள் வச்சிருக்கிறீர்கள்.
டபுள் பண்ண
உண்மையில நிறைய தென்னங்கன்று வச்சிருக்கிறார்.
கச்சாங்க
இதை அந்த கிணத்தையும் ஆழப்படுத்தினா இந்த தென்னங்கன்றுக்கு நிறைய கச்சானுகள் போடலாம். அப்புறம் உங்களுக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி வேற தோட்டம் செய்யலாம்.
அங்காலே
என்ன வைக்கலாம்? வேற பயிர்கள்,
இது மற்ற இது வெள்ளரிக்காய்
வெள்ளரி, வத்தாளம்பழம்,
பத்தாப்பழம் பத்தாப்பழம்.
அதெல்லாம்
வத்தாளம்பழம் வைக்கலாம். அப்ப இந்த இவ்வளவு தென்னங்கண்டையும் பராமரிக்கிறோம். மற்றது வேலி ஓரளவு கிடைச்சிருக்கும். இவ்வளவு காணியும் வந்து இடிக்கிறதுக்குரிய இதை செய்து கொடுக்கணும். இதையும் செய்து கொடுத்து கச்சா சரியான பத்தை ரைட்டா இருக்கட்டும். இதுல சொல்லுங்க, இதுல இருந்து அங்க தொங்கல் மட்டும் பத்தை இருக்கு. அப்ப இது வந்து ஏசிபி போட்டு இதுல கொஞ்சம் மரக்கட்டைகளும் கிடக்காங்க. எல்லாத்தையும் இடிச்சு தள்ளி கொண்டு போனா காணி எல்லாத்தையும் வெட்டி அவன் வடிவை அடிச்சு விட்டா உங்களுக்கு உங்களோட காணியிலேயே வருமானம் காணும்.
ஓ நாங்களே செய்வோம்.
உங்களுக்கு காணியிலேயே வருமானம் காணும், வருமானத்தை எடுக்கலாம். இது வந்து டொய்லெட் கட்டி இருக்குன்னா சும்மா போக்க வச்சிருக்கு. அப்ப கிடங்கு கட்டவும் இல்ல இது டொய்லெட் சரி, இது நல்ல இது வந்து இதுல பழைய டொய்லெட்னு சொல்றீங்கன்னா எனக்கு என்னென்ன விளங்கு இல்லை.
ஓ இது தற்காலிக டொய்லெட். ஓ ஆ
இதே மாதிரி கிடங்கு கட்டி கிடக்கும்,
கிடாங்க போகும்
போக்கு வச்சிருக்கோம்.
சும்மா போக்கொண்டு வச்சு கிடங்கு விட்டுருக்கணும்.
போக்கு. ஓ
கிடங்கு வெட்டி கட்டவும் அறை இருக்கு.
ஓ ஓ
சரி வேறுங்க வா. தென்னங்கன்றுகள் வச்சிருக்கு. தென்னங்கன்றுகள் வந்து உங்களுக்கு சரியான வருமானத்தை கொண்டு வரும். ஆனா அதுக்கு முதல் இந்த காணியை வந்து சுத்தப்படுத்தணும். என்ன இந்த இதுகளெல்லாம் கொடி பிடிச்ச இப்போ நான் இவைன்ற காணின்ற இப்ப இருக்கிற நிலைமையும் இவையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையும் இவைக்கு என்ன தேவை என்ற விடயத்தை நாங்கள் காட்டியிருக்கிறோம். உண்மையில அந்த கிணறு மிக ஒரு பரிதாபகரமாக இருக்கிற பிளாஸ்டிக் போத்துல கட்டி தங்களோட இயலுமாலைக்கு தங்களோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி அந்த கிணத்துக்குள்ள தண்ணி அள்ளி எப்படி குளிக்கிறது, எப்படி உடுப்புகள் கழுவுறதுன்றது எனக்கு தெரியாது. அப்படி அள்ளித்தான் அந்த தங்களோட வீட்டு பிரச்சனை பார்க்கிறேன். இன்னும் 70 அடி கிட்ட கிணறு ஆழப்படுத்த இருக்கு. அதே மாதிரி இந்த காணி நல்ல ஒரு காணி அங்க மட்டும் போகுது. இந்த காணியை வந்து ஜேசிபி பெக்கோ போட்டு இடிச்சு காணியை டெவல் பண்ணி விட்டா இந்த தென்னங்கன்றுகளோட சேர்த்து கச்சானையும் போட ஒரு வீட்டு வருமானங்கள் வரும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி வேற காய்கறிகளையும் போட்டு எடுக்கலாம். என்ன நல்ல ஒரு மணல் தரை உள்ள இடம், கொஞ்சம் கை மரங்களையும் பின்னுக்கு வைக்கலாம். அப்படி வச்சு கொண்டு வரைய வேண்டிய வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி ஒரு நிலைமையில வந்து இப்போ நீங்கள் இப்போ ஓரளவுக்கு வந்தோன்னா இது இப்போ ஜேசிபி இந்த காணியை இடிச்சு துப்புரவாக்குறதுக்கு ஒரு மாதிரி நாங்கள் ஒரு கொஞ்சம் உதவி செய்தால் அதை உடனடியாக நீங்கள் அந்த வேலையை தொடங்குவீங்களே. தொடங்கி எல்லாம் இடிச்செறிஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் படம் போடணும். என்னென்றால் இப்போ உங்கள்கிட்ட நிறைய விடயங்களை கதைக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. ஏனெண்டா இவ ஒரு வரம கொண்டுக்குள்ள தான் இருக்கணும். ஏன்னா அந்த கை விரல்கள் எல்லாம் இந்த கை இருந்தாலும் விரல்கள் இல்லை. அப்போ அந்த கவி பிடிக்கிறது அப்படி பிரச்சனை இருக்கு. நீங்கள் வெளி தோற்றங்களை பார்த்து குறை நிற்காதீங்க. என்னென்னு சொன்னால் அவருக்கு வலிப்புகள் எல்லாம் மாறுது. ஏற்கனவே அந்த குடும்பங்கள் எல்லாம் வந்து பெரிய அளவில் அந்த போராட்டத்தில் அர்ப்பணிச்சிருக்கு. அப்போ முடிஞ்ச வரை வந்து எங்களை தாயத்தில் புலத்தில் வாழுகிற உறவுகள் இவர்களுக்கான உதவியை செய்யணும். அந்த கிணத்தை கொஞ்சம் ஆழப்படுத்தி கொடுத்து மற்றது அதுக்கு ஒரு மோட்டார், என்னடா அவர் கையை மேலே அது குளிக்கிறது கொள்றதுன்னு பிள்ளைகளும் இருக்கு. அப்போ ஒரு மோட்டார் ஒன்று போட்டு கொடுத்தா அதில் தொட்டியும் ஒன்று இருந்தால் அவைகள் அந்த அதில் இருந்து போகிற தண்ணியெல்லாம் வாழைக்கன்றுகள் எல்லாம் அங்கால வைக்கலாம். வச்சு அவை இந்த வாழ்வாதாரத்தை கொண்டு போகலாம்ன்றது தான் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து லண்டனில் வசிக்கிற ஒரு நாங்கள் ஆரம்ப காலத்துக்கு ஒரு உதவி செய்ய போகிறோம். அந்த வகையில் வந்து ஏற்கனவே எனக்கு 1,00,000 ரூபாய் அனுப்பி இருந்தவன். நான் அதில் வந்து ஒரு ஆளுக்கு 50,000 ரூபாய் கொடுத்துட்டேன். இது அடுத்தது 50,000த்தில் 25,000. லண்டனில் வசிக்கிற ஜெயகௌரி பிள்ளை எங்களுடைய புதிய உறவாக வந்தது எங்களுடைய காணொளிகளை. ஜெயகௌரி பிள்ளை லண்டனில் வசிக்கிற அவாவுடைய பணத்தை தான் வந்து நான் இதுக்கு என்னத்துக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் இந்த பணத்தை வச்சு இவன் ஜேசிபியை கொண்டு வந்து உள்ளுக்குள்ள முடிஞ்ச வேற வந்து இந்த காணியை இடிச்செல்லாம் முறிச்சிருக்கணும். அடுத்த நேரம் நாங்கள் உங்களோட காணொளி ஒளிபரப்பாகி உதவிகள் கிடைச்சா நான் விரையக்க வந்து கேட்பேன், மற்றதெல்லாம் பார்ப்பேன். அடுத்த நேரம் உங்களுக்கு காசு தந்தாக்கள் வந்து இந்த சரியா இந்த பிள்ளைகள் வந்து செய்திருக்கிறோம். அவை இந்த உங்களோட காணி தான், உங்களோட இதுதான். இப்போ நீங்கள் இதுகளை வந்து சரியான முறையில் செய்தால் உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். மீண்டும் நாங்கள் சொல்றோம், இந்த குடும்பத்துக்கு இந்த கிணறு இருக்குது, அந்த கிணத்தை ஆழப்படுத்தி ஒரு மோட்டார் ஒன்று போடுறதுக்கு உதவி செய்யணும். இதுதான் பிரதான இலக்கா இருக்கு. செய்தால் இவை இருக்கிற காணிக்குள்ள மிளகாக்கண்டுகள் எல்லாம் வச்சு இரண்டு அவ ஏற்கனவே கூலி வேலைக்கு போறா, அந்த வேலையை நிப்பாட்டி போட்டு கணவன் மனைவியா சேர்ந்து இங்க வேலை செய்தால் கொஞ்ச நாளே கஷ்டப்பட்டா பின் அந்த கஷ்டம் மாறிடும். இந்த வகையில வந்து நாங்கள் ஜெயகௌரி புள்ள லண்டன்ல வசிக்கிற ரூபாய் 25,000 இந்த ஆரம்ப காணொலிக்கு வந்து நான் வழங்குறேன். இதுல வந்து ஜேசிபியை கேட்டு ஒரு 10,000 ரூபாய் அப்படி வரும். ஒரு மணித்தியாலத்துக்கு இதில் சொல்லுங்க, காசு எண்ணுங்க இருக்கா.
இவ்வளோ இருக்கு. இந்த பண உதவி செய்தவை லண்டன்ல, உங்களையும் தெரியாது அவையும் தெரியாது உங்களுக்கு. அவைக்கு நீங்கள் அக்கா என்ன சொல்றீங்க? இந்த ஜெயகௌரி புள்ள வந்து 25,000 இந்த நேரத்தில் ஒரு 10,000 எடுக்கிறேன்டால் லோன் எடுக்கிறேன்டாலே ரொம்ப கஷ்டம். ஆனா உங்களுக்கு அன்பளிப்பா தந்திருக்கணும். உங்களோட வீட்டிலே ஒரு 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 கட்டத்தை நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்க சொல்லி இந்த பணத்தை நீங்க சரியான முறையில பயன்படுத்துறீங்கன்னா நிச்சயமா அடுத்த கட்ட உதவியும் வரைக உங்களுக்கு தான் உங்களோட காணி கிணத்தை கிணறடிக்கிற எல்லாம். இதை வந்து இந்த ஜெயகௌரி பிள்ளைக்கு என்ன சொல்றீங்க?
நன்றி சார்.
நன்றி சொல்றீங்க, அவ்வளவுதான். உங்களை அவையே தெரியாது. உங்களுக்கு இப்ப 25,000 ரூபாய் இந்த இது நீங்க எதிர்பார்த்துறீங்களா? இப்ப 25,000 ரூபாய் பணத்தை வழங்கி உங்களுக்கு ஒரு காணொளி போடுவோம்.
இல்லை.
மற்றது இதுல வந்து ஏற்கனவே நீங்கள் எல்லாரும் வருத்தக்காரராக இருக்கிறீர்கள். உங்களுடைய ஒழுக்கங்கள்லாம் முக்கியம். கவனமா இருந்து கிடைக்கிறது. இப்ப இந்த பணத்தை நீங்கள் தேடுறதுக்கு எவ்வளவு நாள் செலவு வேண்டாம். ஒரு வழுக்கல் டயரோட ஒரு மோட்டார் சைக்கிள் வச்சிருக்கீங்க, இது ஓடவே இல்லை அது. அப்ப குழந்தைகள் தூர பள்ளிக்கூடம் போது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு துவிச்சக்கர வண்டி கொடுக்கறதுக்கும் உதவி செய்யுங்க. ரெண்டால் இவை 5 கிலோமீட்டருக்கு மேல வந்து அந்த பிள்ளைகள் என்னடா நான் காணொளியில போட்டு கொண்டு வரையில திம்பிளி ரோட்டு நியாயமான தூரம். இந்த பண உதவியை செய்த லண்டன்ல வசிக்கிற ஜெயகௌரி பிள்ளைக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய வேண்டும், கல்வி செயல்பாட்டுக்கு உதவி வேண்டும். அதே மாதிரி இந்த கிணத்தை அடித்து ஆழப்படுத்தி அவைகளுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்க இருந்தவரை உதவி செய்ய வேண்டும் என்று மிகவும் அன்போடு கேட்டுக்கொண்டு எம்முடைய பதில் காணொலியை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோம். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.